வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக கவிஞன் திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஊற்றெடுக்கும் ஓர் கவிதை உங்களுக்காக. கவிதை பூக்களின் மேனி இவள். கவிதை பூக்களின் மேனி இவள். அழகே அழகே உந்தன் அழகு என்னை கொல்லுதே, தினம் தினம் ஏனோ என்னை தின்னுதே. நீரில் தாமரை மலருதே, தண்டுகள் மட்டும் அதில் நனையுதே. பூக்கள் மேலே உயருதே, தண்ணீர் அதை தொடவில்லை. பூக்களின் மீது வண்டுகள் புகுந்து தேனில் மோகம் கொள்ளுதே. பூக்களின் மென்மை கொண்டவளே, மெல்லிய தென்றல் உன்னில் மோதி வல்லினம் கொள்ளுதே. மெல்லிய தென்றல் உன்னில் மோதி வல்லினம் கொள்ளுதே. உன்னை தீண்ட தீண்ட உந்தன் மேனி அடிவானம் போல சிவக்குதே. மெல்லிடை கொண்ட பின்னிடை அழகோ உந்தன் பாரிய அழகு. வளைந்து செல்லும் நதியின் அமைதி நகரம் நடுவே பாய்ந்து விட்டால் நகரத்தின் அழகு கோடி கோடி. உந்தன் அழகு நதியின் அழகு, உன்னை ரசிக்க இரண்டு கண்கள் போதாது. அழகே அழகே உந்தன் அழகு என்னை கொல்லுதே, தினம் தினம் ஏனோ என்னை தீண்டுதே. நீரில் தாமரை மலருதே, தண்டுகள் மட்டும் அதில் நனையுதே. பூக்கள் மேலே உயருதே, தண்ணீர் அதை தொடவில்லை. பூக்களின் மீது வண்டுகள் புகுந்து தேனில் மோகம் கொள்ளுதே. பூக்களின் மென்மை கொண்டவளே, மெல்லிய தென்றல் உன்னில் மோதி வல்லினம் கொள்ளுதே. உன்னை தீண்ட தீண்ட உந்தன் மேனி அடிவானம் போல சிவக்குதே. மெல்லிடை கொண்ட பின்னிடை அழகோ உந்தன் பாரிய அழகு. வளைந்து செல்லும் நதியின் அமைதி நகரம் நடுவே பாய்ந்து விட்டால் நகரத்தின் அழகு கோடோ கோடி. உந்தன் அழகு நதியின் அழகு, உன்னை ரசிக்கும் கண்கள் இரண்டும் போதாது. வளைந்து செல்லும் நதியின் அமைதி நகரம் நடுவே பாய்ந்து விட்டால் நகரத்தின் அழகோ கோடோ கோடி. உந்தன் அழகு நதியின் அழகு, உன்னை ரசிக்க இரண்டு கண்ணும் போதாதே. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண அன்புடன் அழைக்கும் உங்கள் கவிஞன் திருமலைத்தென்னவன். மீண்டும் சந்திப்போம் ஒரு அழகான கவிதையுடன்.